மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியார் மருமகளின் பீஸா மரம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற சின்ன கிராமத்துல சூரியகாந்தம் அப்படிங்கிற ஒருத்தங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எப்பவுமே மத்தவங்க கிட்ட பாராட்டு வாங்குறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. யாராவது அவங்கள பாராட்டி பேசினாங்கன்னா ரொம்பவும் சந்தோஷப்படுவாங்க. அவங்க புருஷனான ராமாராவ், புள்ளையான ராஜேஷ் எவ்வளவுதான் சூரியகாந்தத்துக்கு எடுத்து சொன்னாலும் கூட சூரியகாந்தம் அதை கேக்குறதும் இல்ல
காந்தம், அப்ப குடிச்ச டீ ஆறி போயிருந்தது. டீ குடிச்ச மாதிரியே இல்லை. ஒரு டீ போட்டுட்டு வாயேன்.
என்னங்க, மாச கடைசி இல்லையா, பொருள் எல்லாமே தீந்து போச்சு. அதுவும் டீ தூள் இன்னும் ஒரு ஸ்பூன் மட்டும்தான் இருக்கு. நாளைக்கு தேதி 1 இல்லையா, நம்ம புள்ள ராஜேஷ்க்கு சம்பளம் வர நாள் தான். அதனால வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நாளைக்கு தான் வாங்கிட்டு வருவான். அந்த ஒரு ஸ்பூனு டீ தூள்ல அவனுக்கு டீ போட்டு கொடுத்துட்றேங்க.
சரி சரி, என்ன பண்றது? உங்ககிட்ட எப்பவும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். யாராவது புகழ்ந்து பேசி டீ தூளோ சர்க்கரையோ கேட்டா கொடுக்காதேன்னு. நம்ம 3 பேருக்காக 2 கிலோ டீ தூளை வாங்கினாலும் மாச கடைசியில் டீ தூள் இல்லைன்னு சொல்கிற. அந்த ஒரே ஒரு ஸ்பூனு டீ தூளையாவது ராஜேஷ்காக வையி.
அப்படின்னு சொல்லி பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு ராமாராவ். அதுக்குள்ள ஷியாமலா அங்க வந்து, அண்ணே சூரியகாந்தா அண்ணே இருக்கியா என்ன?
என்ன ஷியாமலா, நான் இங்கதான் இருக்கேன், உள்ளவா.
அண்ணி, நீ என்ன வேணாலும் சொல்லு, இந்த ஊர்ல உன் அளவுக்கு அழகா வேற யாரும் இல்ல. ஷியாமலா சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் உள்ளுக்குள்ளாரே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
என் மாமியாரும் உன்ன மாதிரி தான் சொல்லுவாங்க, நீயும் அழகாதான் இருக்க.
என்ன இருந்தாலும் உன் அளவுக்கு இல்லப்போ. சரி இருக்கட்டும், என் வீட்டுல கேஸ் தீந்து போச்சு. எனக்கு வேற தலை ரொம்ப வலிக்குது. கேஸ் வர்றதுக்கு இன்னும் 2-3 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. ஒரு டீ போட்டு கொடுக்குறியா
இதோ இப்பவே போட்டு வரேன், இங்கேயே உக்காரு.
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் உள்ள போய் ராஜேஷ்காக எடுத்து வச்சிருந்த டீ தூளுல ஷியாமலாவுக்கு டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஷியாமலாவும் அந்த டீயை குடிச்சு மறுபடியும் 2 வார்த்தை பாராட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
நான் தலைவலிக்குது டீ குடினின்னு கேட்டப்போ கொடுக்கல. யாரோ வந்து ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசினதும் அவங்களுக்கு கொடுத்துட்டல. என்னை பற்றி தான் யோசிக்கல, பரவாயில்ல. ஆனால் உன் புள்ள பற்றியாவது யோசிக்கணும்ல. சும்மா புகழ்ந்து பேசினாவே வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் கொடுத்துட்ற. நீ எப்போ மாற போறியோ என்னமோ.
அதை கேட்டு சூரியகாந்தம் தலை குனிஞ்சுக்கிட்டே சமையலறைக்குள்ள போயிட்டாங்க.
அவரை ரொம்ப கோவப்படுத்திட்டேன் போல. அவருக்கு பிடிச்ச சமையல் ஏதாவது செஞ்சு கொடுத்தா கோவம் போயிடும்னு நினைக்கிறேன்
அப்படின்னு சொல்லி ராமாராவுக்கு ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சாங்க சூரியகாந்தம்.
ஆஹா, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. நீயும் உக்காந்து சாப்பிடு.
சரிங்க, சாப்பிடுறேன்.
அப்படின்னு சாப்பாடு போட்டு சாப்பிடுறதுக்கு முன்னாடி ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் அங்க வந்தான்.
அக்கா, எப்படிக்கா இருக்க?
நான் நல்லதா இருக்கேன் ரங்கையா. ஆமா, நீ எப்படி இருக்க? உன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்கக்கா. இந்த தெருவில் இருக்கிற சுப்பையா வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்க வந்தேன். வரும்போது சாப்பாடு எடுத்துட்டு வர மறந்துட்டேன். பரவாயில்ல, எங்க அக்கா அன்னபூரணி இருக்காங்க. அவங்க வீட்டில் போய் சாப்பிட்லான்னு தான் உடனே வந்துட்டேன்க்கா.
அதுக்கு என்ன ரங்கையா?
அப்படின்னு அவங்களுக்காக எடுத்து வச்ச சாப்பாட்டை ரங்கையாவுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க சூரியகாந்தம். இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ராமராவ் அவரு சாப்பாட்டுல பாதி சாப்பாட்டை தான் பொண்டாட்டிக்காக வச்சுட்டாரு. இப்படி சூரியகாந்தம் யாராவது ஒரு வார்த்தை புகழ்ந்தா போதும் அவங்களுக்கு எல்லா தான தர்மமும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள்
அம்மா, வர வர உனக்கு பைத்தியம் ரொம்ப முத்திடுச்சு. வர்றவங்க எல்லாரும் ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் உன்னை புகழுறாங்கன்னு சின்ன பசங்களுக்கு கூட புரியும். ஆனா உனக்கு ஏமா புரிய மாட்டேங்குது? மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல நீ சரியா சாப்பிட மாட்டேங்கிறன்னு அப்பா சொன்னாரு. இப்போ உன்னை பார்த்துக்கிறதுக்கு வேலைக்காரி வைக்கணுமா என்ன?
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அங்கிருந்து கிளம்பி வெளியில போயிட்டான். அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த ராமராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட போய்
காந்தம், நம்ம புள்ள சொன்னது உண்மைதான். நான் வீட்டில் இருந்தா நீ சாப்பிட்றியா இல்லையான்னு தெரியும். ஆனா நான் வேலை விஷயமா வெளியில போகும்போது நீ வீட்டில் இருந்து என்ன பண்றன்னு எப்படி தெரியும்? உன்னை பார்த்துக்கிறதுக்கு வீட்டில் இன்னொருத்தர் வேணும். அதுக்கு வேலைக்காரி வைக்க வேண்டாம். பேசாம நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
நீங்க என்ன திட்டினாலும் கடைசியில நல்ல விஷயம்தான் சொல்லிருக்கீங்க. ராஜேஷ்க்கு நாம கல்யாணம் பண்ணி வச்சிடணும். நல்ல பொண்ணை பார்க்கணுங்க.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே ராஜேஷ்க்கு கோமலி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட கல்யாணமாச்சு. கோமலி எப்பவுமே அவங்க அத்தையோட பலவீனத்தை மாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. என்ன சூரியகாந்த அண்ணி, வீட்டுல சாம்பார் போலியே, சாம்பார் மனம் நம்ம தெரு வரைக்கும் மணக்குது. நீ வைக்கிற சாம்பார் மணத்துக்கே எங்க எல்லாருக்கும் பசி எடுத்துரும். கொஞ்சம் சாம்பார் கொடுக்க கூடாதா? நீ வைக்கிற சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கேட்டு சூரியகாந்தம் சரி அப்படின்னு சமையல் அறைக்குள்ள போகும்போது கோமலி சமையல் அறை விட்டு வெளியே வந்து ஷியாமலா கிட்ட இப்படி சொன்னா. சித்தி, இந்த தடவை சாம்பார் செஞ்சது எங்க அத்தை இல்ல, நான் செஞ்சேன். நான் செஞ்சது அவங்க செஞ்ச அளவுக்கு ஒன்னும் அவ்வளவா சுவையா இருக்காது. அடுத்த தடவை எங்க அத்தை செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். இப்படி புத்திசாலித்தனமா வெறும் கையிலேயே ஷியாமலாவை அனுப்பிவிட்டுட்டா கோமலி. இப்படி கோமலி எப்பவுமே அவங்க மாமியார பாராட்டிக்கிட்டே உதவி கேட்டு வரவங்க எல்லாரையுமே அப்படியே அனுப்பிக்கிட்டு இருந்தா. யாராவது ரொம்ப கஷ்டத்துல உண்மையிலேயே ஏதாவது தேவை இருந்து வந்து உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்ய வைப்பா. இப்படி கோமலி ஒவ்வொரு தடவையும் சுத்தி இருக்கிறவங்க அவங்க அத்தைய எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கறத மாமியாருக்கு அவ எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா எவ்வளவுதான் சொன்னாலும் சூரியகாந்தம் மட்டும் அதை கேக்குறதே கிடையாது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள்,
அம்மா, இன்னைக்கு சாயந்தரம் நான் வீட்டுக்கு வரும்போது பிட்சா செஞ்சு வை. நீ செய்கிற பிட்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிப்பா, நீ வரும்போது உனக்காக சூடா பீஸா செஞ்சு வைக்கிறேன்.
என்ன அத்தை, நீங்க பழைய காலத்து சமையல் தான் நல்லா செய்வீங்கன்னு பார்த்தா இந்த காலத்து பீஸா கூட நல்லா செய்வீங்க போலயே. எனக்கும் அந்த பீஸா செய்யறத கொஞ்சம் கத்து கொடுங்க அத்தை
இது என்னம்மா கத்து கொடுக்கறது? 2 தடவை நீ பார்த்தனா உனக்கே அதை செய்ய தெரிஞ்சிடும். சரி சரி, பீஸாவுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரணும், கடைக்கு போயிட்டு வரலாம் வா.
அப்படின்னு சொல்லி சூரியகாந்த கோமலி கடைக்கு கிளம்புனாங்க. அப்படி பீஸாவுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு வந்தாங்க. வழியில சூரியகாந்தா அவங்க மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாங்க
நான் செய்யற பீஸானா என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா எல்லாத்துக்கும் பொருள் வாங்க பணம் இல்லாம ஒரே ஒரு பீஸாவுக்கு மட்டும்தான் பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்ப அவங்க எல்லாம் கேட்டா என்ன பண்ணுவேனோ என்னமோ.
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சூரியகாந்தமும் கோமலியும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு முனிவர் பிச்சை எடுத்துக்கிட்டே சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வந்தாரு.
என்னம்மா, எப்பவும் சந்தோஷமா இருப்ப, இன்னைக்கு ரொம்ப கவலையா இருக்கியே.
என்ன பண்றது சாமி, நான் என்ன சமைச்சாலும் சுத்தி முத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். எல்லாரும் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா என் புள்ள, என் புருஷன், இப்ப புதுசா வந்த என் மருமக கூட வீணா பணத்தை செலவு பண்ணாதீங்கன்னு என்கிட்ட எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பீஸா செஞ்சு கொடுக்கணும் போலதான் இருக்கு. ஆனா நான் கொண்டு வந்த பொருளை ஒரே ஒரு பீஸா மட்டும்தான் செய்ய முடியும். அதான் அதை எப்படி எல்லாருக்கும் கொடுக்க முடியும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த சின்ன கஷ்டத்துக்கே இப்படி கவலைப்பட்டா எப்படிம்மா? நீ எதை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அதை தயார் பண்ணி அதிலிருந்து ஒரு சின்ன துண்டை உன் தோட்டத்துல புதைச்சி இதோ இந்த தண்ணிய ஊத்து. அது ஒரு பெரிய மரமா மாறி நீ நினைச்சது எல்லாமே அதுவே கொடுக்கும்.
அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. சாமியார் சொன்னபடியே தண்ணிய உள்ள கொண்டு போய் சூரியகாந்தம் செஞ்சாங்க. அவங்க பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்க நட்டு வச்ச ஒரு சின்ன பீஸா ஒரு பெரிய மரமா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த மரத்துல நிறைய பீஸாவும் காய்ச்சுது.
கோமலி, இங்க வா. எப்பவுமே மாயமந்திரம் எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவியே, இங்க வந்து பாரு வா.
அட என்ன இது, உண்மையிலேயே நீங்க பெரிய ஆளுதான். உங்களை மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு தான் கடவுள் இந்த மாதிரி வரம் எல்லாம் கொடுப்பாரு. உங்களுக்கு மருமகள் ஆனதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை.
இதெல்லாம் நல்லாதான் இருக்கு. இந்த பீஸா எல்லாம் பறிச்சு நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கலாம். எனக்கு கொஞ்சம் உதவி செய்றியா?
கண்டிப்பா அத்தை அப்படின்னு கோமலி பீஸாக்களை பறிச்சா. அதுக்கப்புறம் அவங்க அந்த தெருவெல்லாம் போய் அப்புறம் ஊரெல்லாம் போய் எல்லாருக்கும் பீஸாவை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை வாங்கினவங்க எல்லாருமே சூரியகாந்தத்தை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை, சாயந்தரம் ஆயிடுச்சு, உங்க புள்ள வர நேரம் ஆயிடுச்சு. வாங்கிட்டு வந்த பொருளை அவருக்கு கொஞ்சம் பீஸா செஞ்சு கொடுங்க. அப்பதான் இது எல்லாம் கனவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சூரியகாந்தம் சமையலறைக்குள்ள போய் அவங்க புள்ள ராஜேஷ்காக ஒரே ஒரு பீஸாவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிவப்பு கத்திரிக்காய். ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தம் ராமாராவுடைய ஒரு குடும்பம் இருந்துச்சு. அவங்களுக்கு 2 புள்ளைங்க இருந்தாங்க. பெரியவன் மோகன், சின்னவன் ராஜேஷ். மோகனும் அவனுடைய மனைவி சாந்தினியும் சேர்ந்து ஒரு மளிகை கடை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் அவனுடைய மனைவியான கோமலி கூட அவங்க வயல்ல விவசாயம் செஞ்சு அவங்க குடும்பத்துக்கு அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குடும்பம் கல்யாணம் இல்ல ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா அந்த ஃபங்க்ஷன்ல போய் சமைச்சும் கொடுப்பாங்க. ஆனா இந்த குடும்பத்துக்கே தான குணம் கொஞ்சம் அதிகம்ன்றதுனால எப்பவுமே இவங்க ஏழையாதான் இருப்பாங்க. ஒரு நாள் அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே கடவுளோட கோவில்ல அன்னதானம் ஏற்பாடு பண்ணலாம்னு நினைச்சாங்க. அதுக்காக அந்த ஊர்க்காரங்க எல்லாம் அவங்களால என்ன முடியுமோ அதை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல சூரியகாந்தம்,
ஏங்க எங்க போயிட்டு வரீங்க? காலையில 10 மணி ஆகுது. விடிய காலையிலயே வெளியே போனீங்க, இப்ப வீட்டுக்கு வரீங்க?
ஒன்றும் இல்லை காந்தம், வெளியில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் கோவிலில் நடக்கிற அன்னதானத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் கேட்டுட்டு வந்தேன்.
ஆமாங்க, ஒவ்வொரு வருஷமும் நம்மளால என்ன முடியுமோ அதையாவது கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த வருஷம் நாமளே கஷ்டத்துல இருக்கோம்.
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்குள்ள வீட்டுல இருக்கிற எல்லாரும் அங்க வந்து சூரியகாந்தம் சொன்னதை கேட்டாங்க. அப்போ சின்ன மருமக கோமலி இப்படி சொன்னா, ஐயோ நீங்க ஏன் அத்தை கவலைப்படுறீங்க? கடவுளோட கருணையால இந்த தடவை நம்ம தோட்டத்துல கத்திரிக்காய் நல்லா விளைஞ்சிருக்கு. நாம நம்ம பங்கா கத்திரிக்காயே கொடுத்துடலாமே.
ஆமாம்மா, கோமலி சொல்றதும் சரிதானே. ஆமாம்மா, எல்லா வருஷம் போலவே அன்னதானத்தில் சமைக்கிறதுக்கு நம்மள தான் கூப்பிட்டுருக்காங்க. நாம் அதை இலவசமாகவே செஞ்சு கொடுத்துடலாம்.
ஆமாங்க, சமையல் நாம இலவசமா பண்ணிடலாம். மளிகை சாமான் எல்லாம் கொடுக்கணும் போலதான் இருக்கு. ஆனா அதுல இருந்து வர வருமானத்துல தானே நாம அடுத்த தடவை மளிகை வாங்க முடியும்.
சரி, நம்மளால என்ன முடியுதோ அதையே நாம பண்ணலாம்.
சரி சரி, அன்னதானத்துக்கு ஒன்றும் நிறைய நாள் கிடையாது. நாளைக்கே போய் நம்ம கத்திரிக்காய் பறிச்சிட்டு வரலாம்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில
டேய் ராஜேஷு, மோகனு, வாங்கடா, சீக்கிரமா போய் கத்திரிக்காய் பறிச்சிட்டு வரலாம், நேரமாகுது.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் 3 பேரும் போய் பார்க்கும்போது தோட்டத்துல இருக்கிற கத்திரிக்காய் செடிகள் எல்லாத்தையுமே கும்பலா வந்த மாடுங்க வீணாக்கிட்டு போயிடுச்சுங்க. அந்த விஷயத்த வீட்டுல இருக்கிற சாந்தினி, கோமலி, சூரியகாந்தத்து கிட்ட சொன்னாங்க. அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. இதை எல்லாத்தையும் கேட்ட கோமலி தினமும் அவ கும்பிடுற அம்மன் கிட்ட போய் இப்படி சொன்னா, அம்மா துர்கம்மா, உனக்கே தெரியும், வர வருமானத்துல பாதிக்கு மேல நாங்க தானம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்படி இருக்கும்போது எங்க ஊரு கோவில அன்னதானம் நடக்குது. அதுக்கு எங்க பங்களிப்பா கத்திரிக்காவை கூட நீ கொடுக்க விடலையா? ஏமா இவ்வளவு கஷ்டம்? தயவு செஞ்சு கத்திரிக்காய வாங்கி கொடுக்க எங்களுக்கு கொஞ்சம் பணமாவது உதவி செய்யுமா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டா கோமலி. அப்போ ஒரு வயசான பாட்டி கோமலியோட வீட்டு வாசலுக்கு வந்தாங்க. அம்மாடி கோமலி அப்படின்னு கூப்பிட்டாங்க. உடனே கோமலி கூட சாந்தினி சூரியகாந்தம் ரெண்டு பேருமே போய் அந்த பாட்டிக்கு குடிக்க தண்ணி கொடுத்தாங்க. உங்க எல்லாருக்கும் எப்பவும் நல்லதுதான் நடக்கும். உங்ககிட்ட ஒரு பொடி சோறு இருந்தாலும் அத கூட எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து இருக்கிற உங்க நல்ல குணத்துக்கு அந்த கடவுள் உங்களை நல்லாதான் வச்சிருப்பான். சில நேரம் சோதனைகள் வரும், அதுக்காக மனசை விட்டுறாதீங்க. அம்மாடி கோமலி, மாடுங்க எல்லாம் நீ வளர்த்த கத்திரிக்காவை சாப்பிட்டுருச்சேன்னு வருத்தப்படாத. இதோ இந்த விதைகளை கொண்டு போய் உன் தோட்டத்துல போடு. இது சிகப்பு கத்திரிக்காய். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே நீ இந்த கத்திரிக்காய்களை அறுவடையே செய்யலாமா அப்படின்னு சொல்லி அந்த வயசான பாட்டி அங்கிருந்து போயிட்டாங்க. அப்ப சூரியகாந்தம்,
இப்ப விதைகளை போட்டா சாயந்தரத்துக்குள்ள எப்படி அறுவடை பண்ண முடியும்?
அந்த பாட்டிக்கு மூளை வளர்ச்சி இல்ல போல தெரியுது. இல்லனா சிகப்பு நிறத்துல கத்திரிக்காய் இருக்குமா? கோமலி, அத தூரமா வச்சுட்டு வா, போய் சமையல் வேலைய பார்க்கலாம். இல்லக்கா, நான் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கும் போதுதான் அந்த பாட்டி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. எதுக்கும் இருக்கட்டுக்கா, நான் இத வயல்ல போயிட்டு விதைச்சிட்டு வந்துடுறேன். சரி கோமலி, அப்ப நீ வயலுக்கு போயிட்டு வா, நான் சமையல் வேலை பாக்குறேன். கோமலி அவ நினைச்ச மாதிரியே வயலுக்கும் போய் அந்த பாட்டி கொடுத்த விதைகளை நட்டு வச்சா. அப்படி அந்த விதைகளை போட்டு தண்ணி ஊத்துன உடனே கத்திரிக்காய் செடியும் முளைச்சிருச்சு. அடக்கடவுளே, இது என்ன ஆச்சரியம்! இது வரைக்கும் நான் இப்படி பார்த்ததே இல்லையே. சரி, எதுக்கும் நான் சாயந்தரம் ஒரு தடவை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவ வீட்டுக்கு போனா. கோமலி அங்க நடந்த எல்லாத்தையுமே வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்ல போது அவங்க யாருமே கோமலி சொன்னதை நம்பவே இல்ல. கோமலி, அதெல்லாம் உன் பிரம. கடவுள் இருக்கிறது உண்மைதான். ஆனா இந்த காலத்தையும் இந்த மாதிரி மந்திர வித்தைகள் எல்லாம் இருக்குமா?
வெயில்ல போனல, அதான் பழைய செடிய பார்த்து புது செடி முளைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிருப்ப போல.
சரி, நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. பேசாம சாயந்தரம் என் கூட நீங்க வயலுக்கு வாங்க. அத்தை, அக்கா எல்லாரும் போய் கத்திரிக்காய் எடுத்துட்டு வரலாம். ஐயோ கோமலி, உன்னை நம்ப கூடாது அப்படிங்கறது எண்ணம் இல்ல. ஆனா இந்த காலத்துல இப்படி எல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் சூரியகாந்தம், சரி உன் கூட சேர்ந்து நாங்களும் வரோம், கத்திரிக்காய் விளைஞ்சிருந்தா அதை பறிச்சுக்கிட்டு வந்துடலான்னு சொன்னாங்க. அப்படி சாயந்தர நேரம் அவங்க வயலுக்கு போய் பார்த்தாங்க. அங்க போய் பார்த்தா கோமலி சொன்ன மாதிரியே அந்த செடிகள் எல்லாமே முளைச்சு அதுல சிகப்பு நிறத்துல கத்திரிக்காவும் வந்திருந்துச்சு. கோமலி, என்ன இது ஆச்சரியம்! நான் இந்த மாதிரி எங்கேயும் கேள்விப்பட்டதும் இல்ல, பார்த்ததும் இல்ல. நீ சொன்ன மாதிரி அந்த வயசான பாட்டி அம்மன் தானோ என்னவோ.
நானும் இத்தனை வருஷத்துல சிகப்பு கத்திரிக்காய பார்த்ததே இல்ல. அம்மனோட தயவால இதோட சுவையும் நல்லா இருந்தா போதும்.
அம்மா, நான் நம்பிக்கையோட கும்பிடுற நீ உண்மையிலே இருக்கேம்மா. என் கஷ்டத்தை நீ போக்கிட்ட அப்படி சொல்லி அவங்க 3 பேரும் சிகப்பு கத்திரிக்காய பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய அவங்க கோவிலுக்கு அன்னதானத்துக்கு கொடுத்தாங்க. மிச்சம் இருக்கிற கத்திரிக்காய வீட்டுல சமைச்சு சாப்பிட்டாங்க.
ஆஹா, இந்த சிவப்பு கத்திரிக்காய் சுவை ரொம்ப நல்லா இருக்கு. அன்னதானத்துல இதை சமைச்சா ஊர் ஜனங்க எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுவாங்க.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் அன்னதானத்துக்காக இந்த குடும்பமே போய் சமையல் செஞ்சாங்க. அன்னைக்கு கோவில் அன்னதானத்துல சாப்பிட்டவங்க எல்லாருமே அந்த சிகப்பு கத்திரிக்காயோட சுவையை பத்தி தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் எல்லாருமே கோமலியோட வீட்டுக்கு வந்து அவகிட்ட காசு கொடுத்து அந்த கத்திரிக்காய வாங்கிட்டு போனாங்க. இந்த சிவப்பு கத்திரிக்காயால புதுசா வருமானம் வருது நமக்கு.
உண்மைதான் கோமலி, பக்கத்து ஊருக்காரங்களும் நம்ம ஊருக்கு வந்து அந்த கத்திரிக்காய வாங்கிட்டு போறாங்க.
டிவிக்காரங்களும் வந்து சிவப்பு கத்திரிக்காவை போட்டோ எடுத்து அதை பத்தி என்கிட்ட கேட்டாங்க. ஒரு பாட்டி தான் விதைகளை கொடுத்தாங்கன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆமா, இதை பத்தி ஆராய்ச்சியும் பண்ணியிருக்காங்க. இதால ஆரோக்கியத்துக்கு எந்த கெடுதலும் இல்லையாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதாமா. அதனால பெரிய பெரிய சயின்டிஸ்டுங்களாம் வந்து இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊர்ல இருக்கிற எல்லாரும் இந்த கத்திரிக்காவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கத்திரிக்காய் எங்கிருந்து வந்ததுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்காங்க.
அவங்க இல்ல இவங்க இல்ல, கடைக்கு வரவங்களும் அந்த சிகப்பு கத்திரிக்காய ஊறுகாவை செஞ்சு விக்கலாம்லன்னு என்கிட்ட கேக்குறாங்கங்க. ஆனா இப்படியே போச்சுன்னா இந்த சிகப்பு கத்திரிக்காய ரொம்ப நாள் நம்மளால வளர்க்க முடியாதே.
ஆமா, ஜனங்களுக்கு அது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எல்லாருக்கானும் அது மேலதான் இருக்கு.
ஆனா நாம கஷ்டத்துல இருக்கும்போது இந்த சிகப்பு கத்திரிக்காய் தானே நமக்கு நிறைய உதவி செஞ்சது. இந்த கத்திரிக்காயை வித்து தானே நாம கை நிறைய பணமும் சம்பாதிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் தேவையில்லைல்ல. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து விதைகளை கொடுத்துட்டு போன அந்த பாட்டி மறுபடியும் வந்தாங்க. அம்மாடி கோமலி, இந்த தடவை அந்த வயசான பாட்டி வந்த உடனே அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் வெளியே போய் பயபக்தியோட அவங்கள பார்த்தாங்க. கோமலி மட்டும் வரும்போதே கையில கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து குடிக்க சொன்னா. நான் உனக்கு கொடுத்துட்டு போன கத்திரிக்காய் விதையெல்லாம் உனக்கு பயன்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அதை திரும்ப எடுத்துக்க வேண்டிய நேரம் எனக்கு வந்துருச்சுமா. உன் வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சிகப்பு கத்திரிக்காயை கொண்டு வந்து கொடு. சாயந்தரத்துக்குள்ள தோட்டத்துல இருக்கிற கத்திரிக்காய் எல்லாமே பச்சை நிறத்துக்கு சாதாரணமா மாறிடும். சரிங்க பாட்டி, இதோ இப்பவே கொண்டு வந்துடுறேன். அப்படி கோமலி அந்த சிகப்பு கத்திரிக்காயை கொண்டு வந்து பாட்டி கிட்ட கொடுத்தா. சாயந்தர நேரத்துக்குள்ள அவங்க வீட்டுல இருந்த சிகப்பு கத்திரிக்காய் எல்லாமே திடீர்னு பச்சை நிறத்துக்கு மாறினத அவங்க பார்த்தாங்க.
உண்மைதான், பாட்டி சொன்ன மாதிரி சிவப்பு கத்திரிக்காய் எல்லாம் பச்சையா மாறிடுச்சு. தோட்டத்துக்கு போய் பார்க்கறேன், அங்க கத்திரிக்காய் எப்படி இருக்கோ என்னமோ
அப்படின்னு நினைச்சு ராஜேஷ் தோட்டத்துக்கு போய் பார்த்தான். அங்க போய் பார்த்தப்போ சிகப்பு கத்திரிக்காய் எல்லாமே பச்சை நிறத்துல மாறி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த குடும்பத்துக்கு பணத்துக்கு எந்த ஒரு குறையும் வந்ததில்ல.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.